வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு அக்டோபர் மாத பலன்கள். அக்டோபர் மாத பலன்கள்ல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் உண்டான மாத பலன்கள் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் கேட்பாங்க, நீங்க ஒவ்வொரு வாட்டியும் மாத பலன்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனா எங்களுக்கு எந்த விதமான ஒரு மாற்றமும் வரமாட்டேங்குது அப்படின்றத கேட்பாங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு சில மாற்றங்கள் இருக்கும். ஆனா நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னா கவலைகளை மட்டும்தான் மனதுல வச்சிருக்கிறோமே ஒழிய சில நடந்த நன்மைகளை எல்லாம் மறந்துடுறோம். நமக்கு ஒரு காலத்துல ஒண்ணுமே இல்லாம இருந்தோம். எல்லா வீட்லயும் பாத்தீங்கன்னா எந்த விதமான வசதி வாய்ப்புகளும் இல்லாம படிக்கிறதுக்கு கூட ஒரு பெரிய அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லாம இருந்தோம். ஆனா இன்னைக்கு நேரத்துக்கு எல்லாருமே எல்லா வசதிகளையும் பெற்று இன்னைக்கு நீங்க இந்த யூடியூப்பை பாக்குற அளவுக்கு முன்னேறி இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை நம்ம நினைச்சு கூட பார்த்தது இல்லை. அதனாலதான் அந்த மாத கிரகங்களின் பெயர்ச்சிகள் நம்ம சொன்னா கூட அந்த இடத்துல யாருக்குமே அதனுடைய பலன்கள் தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரிதான் இப்போ இருக்கக்கூடிய இந்த அக்டோபர் மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் உண்டான பலன்களை பார்க்க போறோம். இந்த மாதத்துல அந்த புதனுடைய பயிற்சி இருக்கு, சுக்கிரனுடைய பயிற்சி இருக்கு, அடுத்து சூரியனுடைய பயிற்சி, செவ்வாயினுடைய பயிற்சி, இப்படி 4 கிரகங்களின் பயிற்சி இருக்கிறதுனால ஒரு முக்கியமான சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்கும். இந்த மாதத்துல தீபாவளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பண்டிகை தினமும் வர்றதுனால இந்த அக்டோபர் மாதம் ஒரு நிறைந்த ஒரு செல்வம் நிறைந்த மாதமாகவும் ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்க போகுது. இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசியில குரு பகவான் இருக்கிறாரு. அடுத்து சிம்ம ராசியில சுக்கிரன் கேது, கன்னி ராசியில சூரியன் புதன், துலாம் ராசியில செவ்வாய், கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்தின் இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள். கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு சொன்னா பிரசன்ட் பிளானட்டோட பொசிஷன். நம்ம சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய பிளானட்ஸுக்கும் இப்ப இருக்கக்கூடிய கிரகங்களின் நிலைக்கும் ஒரு நிறைய ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும். அந்த சுய ஜாதகம் இந்த கிரகங்களின் தன்மைகளை வைத்து அது செயல்படும். அதை தான் நம்ம இப்ப எப்படி செயல்பட போகுது அப்படின்றத நம்ம இப்ப இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். மீன ராசி என்பர்களுக்கு அக்டோபர் மாதம் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. 7ஆம் இடத்துல இருந்த சூரியனும் புதனும் டிரான்ஸ்பர் ஆகி போறாங்க இந்த மாதத்துல. அதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த திருமண தடைகள் எல்லாமே விலகியாச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த 7ஆம் இடத்துல இருந்த சூரியன் ஆகப்பட்டவர் உங்களுடைய ருணரோக சத்ருஸ்தானத்திற்குரியவர். அதனால இந்த போன மாதத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில வியாதி நிவர்த்திகள் அப்படின்றது கண்டிப்பா கிடைச்சிருக்கும். நிறைய பேருக்கு என்ன வியாதினே கண்டுபிடிக்க முடியாத இந்த மீன ராசி அன்பர்களுக்கு கடந்த மாதத்துல எல்லாம் அந்த வியாதியினுடைய நிவாரணம் நிவர்த்தி அப்படின்றது முழுவதுமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அதே மாதிரி தொற்று வியாதிகள் அப்படின்றது இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இருக்கு. அந்த வியாதி சரியா போச்சு அப்படின்னு சொல்லி நீங்க பாட்டுக்கு ஒரு கேர்லெஸ்ஸா வெளியில போவீங்க. அதனால சில தொற்று வியாதிகள் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்கும். ஏன்னா ஏழரை சனி அப்படின்றது சனி வக்ரமாக இருக்கிறாரு. அந்த சனி வக்ரமாக இருக்கிறாரு, இங்க சூரியன் நீச்சமாக இருக்கிறதுனால இந்த தொற்று வியாதிகளினால அதிகப்படியாக ஒரு அவஸ்தைகளை, அதாவது பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த மீன ராசி என்பர்கள் சொத்து சம்பந்தப்பட்ட ஒரு விரிவாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏற்கனவே ஒரு இடத்துல நீங்க வீடு கட்டி இருக்கிறீங்க அப்படின்னா அதுல மேல மாடி வீடு கட்டுறதோ, அதன் மூலமாக ஒரு ரெண்டல் இன்கம் பாக்குறதோ, இல்ல வேற இடத்துல ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கி போடுறதோ, ஒரு மனைகளை வாங்குறதோ, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாம் இந்த மீன ராசி என்பர்கள் இந்த அக்டோபர் மாதத்துல முழுமையாக செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் ரீதியான சில மாற்றங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். தொழில்ல இருக்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் பயன்படுத்த போறீங்க. இந்த மாதத்துல உங்களுக்கு ஏற்கனவே ஒரு 6 மாத காலமாக ஒரு புதிய வாய்ப்புகள் வருது. அதை வாய்ப்புகளை பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை. ஏன்னா ஏழரை சனி எப்போ நம்மளைய பாதிக்கும்ன்றது தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் அந்த புதிய வாய்ப்புகளை நீங்க முழுவதுமாக அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த வாய்ப்புகள்னால நல்ல வருமானங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி, தொழில் ரீதியான வளர்ச்சிகள் அப்படின்றது கண்டிப்பாக அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று வரப்போறார் மாதத்தின் இறுதியில. அதனால அப்பா வழி சொத்துக்கள்ல, முன்னோர்கள் வழி பூர்வீக சொத்துக்கள்லாம் நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் வம்பு வழக்குகள்ல இருந்த அந்த சொத்துக்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதகமாக உங்களுக்குன்னு உண்டான ஒரு ஷேர் வர்றதுக்கோ, உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு விட்டு கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு மனப்பான்மையில வருவதற்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தாய் தந்தை வகையில உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு, நல்ல ஒரு ஆதரவு, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பிசினஸ் பண்றவங்களுக்கு உங்களுடைய தந்தை மூலமாக ஒரு நல்ல பினான்சியல் சப்போர்ட் அப்படின்றது இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல முழுமையாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. கமிஷன், அடுத்து கான்ட்ராக்ட், அடுத்து கன்சல்டன்சி சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கிறவங்களுக்கு மேலும் அதிகப்படியான ஒரு வளர்ச்சி விகிதத்தை இந்த தொழில் ரீதியாக இந்த அக்டோபர் மாதம் முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த கமிஷன் கான்ட்ராக்ட் அடுத்து கன்சல்டன்சி தொழிலெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மீனராசி அன்பர்களை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு கராரா இருப்பாங்க. அதே சமயத்துல இவர்களினுடைய பேச்சு திறமையே இவர்களுக்கு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு செய்யக்கூடிய தொழில் செய்யறவங்க கூட இவ்வளவு வருமானம் பார்க்க மாட்டாங்க. ஆனாலும் இந்த மீனராசி என்பர்கள்ல இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள் நல்ல ஒரு வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த அக்டோபர் மாதம் முழுமையான ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்துல திருமண வரன்கள் அப்படின்றது உங்களுக்கு கொஞ்சம் சில ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு. ஏன்னா 7ஆம் இடத்துல புதன் உச்சமாக இருந்தார். இப்போ அவர் 8ஆம் இடத்திற்கு போறதுனால ஒரு ஹோல்டுல இருந்த வரன்கள் எல்லாமே ரிஜெக்ட் ஆகுறதுக்கு உண்டான ஒரு டைமாக இருக்கும். இல்ல உங்களுக்கே பிடிக்கல, எனக்கு இந்த இப்போதைக்கு திருமணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு 6 மாசத்துக்கு அதை ஒத்தி வைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம்லாம் இந்த மீனராசி என்பர்களுக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கு. அதனால திருமண முயற்சிகள்ல பெரிய அளவுக்கு ஒரு சாதகமான ஒரு பலன்கள் இருக்காது. அடுத்து பாத்தீங்கன்னா நண்பர்களோட இருக்கக்கூடிய சில பழக்க வழக்கங்கள்னால சில கெட்ட பெயர்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நண்பர்கள்னால கெட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இந்த மீன ராசி என்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல இருக்கு. அதனால நண்பர்கள் கூட வெளியில போகிற வழக்கம் இருக்கு அப்படின்றவங்க நீங்க போய் அங்க எந்த தப்புமே செஞ்சிருக்க மாட்டீங்க. ஆனா உங்க நண்பர் செய்த தவறுக்காக நீங்க அந்த அவமானங்களையும் அசிங்கங்களையும் சுமந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கு. அதனால நண்பர்கள்னால கெட்ட பேரு, கூட வேலை பார்க்குற கலீக்ஸ்னால சில அவமானங்கள், இல்ல அவங்களுக்காக நீங்க சில பனிஷ்மெண்ட் அனுபவிக்கிறது, நீங்க ஒரு பினான்ஸ் இல்ல பேங்கிங் சம்பந்தப்பட்ட அந்த அதாவது பணம் சம்பந்தப்பட்ட ஒரு துறையில இருக்கிறீங்க அப்படின்னா, ஒரு பினான்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு துறையில இருக்கிறீங்க அப்படின்னா அந்த பண வரவுகளை போக்குவரத்துகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமாக கையாளணும். உங்க கூட வேலை பார்க்குறவங்களே வேற விதமாக அதுல நடந்துப்பாங்க, அதுல தவறான ஒரு வழிமுறைகளை சொல்லுவாங்க. அதையெல்லாம் நீங்க செய்யாம நீங்க உங்களுடைய நேர்மையை எப்போதுமே கடைபிடிங்க இந்த மீனராசி என்பர்கள். ஏன்னா பக்கத்துல வேலை பார்க்குறவங்கனால அதிகப்படியான பிரச்சனைகள் தான் உங்களுக்கு இந்த மாதத்துல வரப்போகுது. அதை நீங்க ரொம்ப கண்ட்ரோல்டா இருந்துட்டீங்க அப்படின்னாலே மிகப்பெரிய அளவுக்கு ஆபத்துகள் குறைக்கப்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்கும். அடுத்து குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். அதாவது குழந்தைகள் உங்களுடைய தொழிலை பார்த்துக்கக்கூடிய ஒரு அமைப்புல வர்றதுக்கும், உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு கல்வியை கொடுப்பதற்குண்டான ஒரு நேரம், அடுத்து உயர்கல்விக்காக குழந்தைகளுக்காக செலவு பண்றது, இந்த மாதிரியாகெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்க போது. கல்லூரி பருவத்துல இருக்கக்கூடியவர்கள் கல்லூரி முடிஞ்சு வேலைக்கு போக போறோம் அப்படின்றவங்களுக்கு வேலை வாய்ப்புகள்லாம் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் 7ஆம் இடத்திற்கு போனதுனால கண்டிப்பாக இது வரைக்கும் வேலையில இருந்த தடைகள் நீங்குவதற்குண்டான ஒரு அமைப்பாக இருக்கும். பிடிச்ச வேலை அப்படின்றது கண்டிப்பா இருக்காது. ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அந்த வேலையை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.